வணக்கம். சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. வேர்ல்டு விஷன் இந்தியா என்ற சர்வதேச கிறிஸ்தவ தொண்டு நிறுவனத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த 600க்கும் மேற்பட்டோர் பணிநீக்கம் செய்தது தொடர்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பீட்டர் ஜோயல், சுனிதா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: FCRA ரத்தான காரணத்தால் கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி 600க்கும் மேற்பட்ட பணியாளர்களை பணி நீக்கம் செய்ததாக கூறினர். ஆனால் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம்தான் FCRA ரத்தாகி உள்ளது. நாங்கள் பணி செய்த 7 மாதங்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. 800க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பேன் இந்தியாவில் பணியாற்றி வருகின்றனர். எல்லாரும் தன் ஊரை விட்டு வெளியில் பணியாற்றி வருகின்றனர். தற்போது செய்த பணிக்கு ஊதியம் கூட வழங்கவில்லை. இது குறித்து கேட்டால் காவல்துறையினரை வைத்து மிரட்டுகின்றனர். நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கூட கொடுக்கவில்லை. எங்களுக்கு வேறு பணியும் கிடைக்கவில்லை. உடல்நிலை சரியில்லாத உறவினர்களை கவனிக்க இயலவில்லை. குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க இயலாத சூழல் உள்ளது. எங்களை சேர்ந்தவர்களில் இருவர் இறந்து கூட விட்டனர். 20 மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இதனால் காவல்துறையில் புகார் கொடுக்க முடியாத சூழல் உள்ளது. நாங்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க முயன்றால் மனதளவில் புண்படுத்துகிறார்கள். அதனால் தொழிலாளர் நலத்துறையில் புகார் கொடுத்துள்ளோம்.
வந்து வேர்ல்ட் விஷன் இந்தியான்னு ஒரு சைல்ட் சென்டர்ட் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். சென்னையில் இதோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் எல்லாருமே டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் இந்தியாவில். நவம்பர் 2022ல் இவங்க FCRA கேன்சலாக சஸ்பெண்ட் ஆன மூலமாக எங்களுக்கு சேலரியை பே பண்ணல. ஆனால் எல்லாருமே வேலையில் வச்சுட்டாங்க. ஏன்னா ப்ரொஜெக்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் டாக்குமெண்டேஷன் ஒர்க்குக்காகவும் நாங்கள் எங்களை எல்லாருமே வேலைக்கு வச்சுட்டாங்க. 6 மந்த்துக்கு அப்புறம் மெயில வந்து இவங்க சஸ்பென்ஷன் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி சொல்லி நாங்கள் எல்லாருமே வேலையிலிருந்து வெளியில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு 6 மந்த் கழிச்சு அவங்க FCRA cancel ஆயிடுச்சு. FCRA cancel ஆகும்போது அவங்க லயபிலிட்டியை ரிசர்வ் ஃபண்ட் வச்சு கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்க கூட நிறைய இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட FCRA கூட சஸ்பெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே அவங்க லயபிலிட்டிஸை கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க யாரையும் யார்கிட்டையும் எந்த டிசிஷனும் எடுக்காமல் ரிசர்வ் ஃபண்டை ப்ராஜெக்டில் போட்டு ரெடி பண்ணுறதா சொல்லி ஆப்ரேஷன்ஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம முன்னாடியே வெளியிலிருந்து ரிக்ரூட் பண்ணக்கூட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அன்னைக்கிலிருந்து 2023லேருந்து இதை அமிக்கபிளாக சால்வ் பண்ணுறதுக்காக நிறைய மெயில் அனுப்பிச்சிட்டாங்க, ஃபோனில் பேசிட்டாங்க, அவங்க ஆஃபீஸில் கூடி போய் இப்போ டைரக்டர்கிட்ட பேசினாங்க. ஆனால் அதில் இருந்து எந்த சொல்யூஷனும் வரல. எல்லா ஸ்டாஃபும் எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட 800+ ஸ்டாஃப் இருக்குது. எல்லாருமே வந்து இந்தியாவில் பேன் இந்தியாவில் இருக்குது. எல்லாருமே சென்னையில் இருக்காது, எல்லாருமே பேன் இந்தியாவில் இருக்குது. 7 மந்த்து நாம் சேலரி இல்லாமல் வேலை பண்ணும்போது பார்க்கும்போது எல்லாருமே கடன் வாங்கி அதான் அங்கே இருந்துட்டோம். ஏன்னா பேஸ் லொக்கேஷன் விட்டு வெளியில் போகாதுன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வில்லேஜில் எல்லாமே இருந்த அவங்க ஊரை விட்டு வெளியில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வேலையும் போச்சு, இவங்க எந்த செட்டில்மெண்ட்டும் கொடுக்கல. அதனால அவங்க இருக்கிற இடத்த விட்டு வெளியில் வர முடியலை. இப்போ வந்து சேலரி கேட்கலான்னு வந்துச்சுன்னா ஃபோனும் அட்டன் பண்ணலை, மெயிலுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நாங்கள் போன 14த்துக்கு இவங்க ஆஃபீஸ் வந்து கேட்டால் போலீஸை வச்சு மிரட்டுறாங்க. இன்னைக்கு கூட கேட்டால் நாங்கள் கூட பேச மாட்டோம். ஒரு ஆள்கிட்ட இல்லை ரெண்டு ஆள்கிட்ட மட்டும்தான் பேசுவோம். 800 ஸ்டாஃப் கிட்ட சேலரி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இது பிரச்சனை என்னென்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊர் விட்டு வெளியில் வர முடியலை, வேறு வேலையும் கிடைக்கல. ப்ளஸ் வந்து ஸ்டாஃப் எல்லாருமே நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அவங்க குழந்தைங்க ஸ்கூலில் அட்மிஷன் பண்ண முடியலை, அவங்க பேரண்ட்ஸோட ஹெல்த் இஷ்யூஸை அட்டென்ட் பண்ண முடியலை. இப்போ வந்து இந்த ரெண்டு ஸ்டாஃப் வந்து இறந்ததும் கூட. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் ரிசர்வ் ஃபண்டே கூட இவங்க ஷேர் பண்ணாமல் அதே வச்சுக்கிட்டு அதே வச்சுட்டு லயபிலிட்டியை கிளியர் பண்ணாமல் முன்னோட்டு போயிட்டு தான் இருக்குது. நாங்கள் கேட்டால் அவங்க ரிசர்வ் ஃபண்டை கொடுக்க மாட்டாங்க, சேலரி சார் ஷேர் கூட பண்ண.
எங்களை பணி நீக்கம் செய்த பின் பணியாளர்கள் தேவை என்று விளம்பரம் செய்திருந்ததை பார்த்தோம். அதனால் எங்களுக்கு சேர வேண்டிய சம்பளம் கிடைக்க தொழிலாளர் நலத்துறை மூலமாக கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.